சமீபத்தில் வெளியாகிய முக்கியமான திரைப்படங்கள்ல ஒன்றாக பார்க்கக்கூடிய எம்புரான் அப்படிங்கிற ஒரு திரைப்படம், மலையாள சூப்பர் ஸ்டார் mohanlal அவர்கள் வந்து நடித்து வெளிவந்திருக்கக்கூடிய இந்த திரைப்படம் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் ஒரு கடுமையான ஒரு எதிர்ப்பை வந்து சம்பாதிச்சிட்டு இருக்கு. ஏங்க அந்த மாதிரியான வேலை, ஏங்க ஒரு படத்தை படமாக பாருங்க அப்படின்னு சில பேர் நமக்கு அறிவுறுத்தல் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் தமிழர்கள் வந்து தமிழ்நாட்டுக்காரங்க வந்து இந்த மாதிரி தொடர்ச்சியாக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, படத்தை படமாக பார்க்க மாட்டேங்கிறீங்களா, அதில் என்ன அப்படி ஒரு சில காட்சிகள் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு இந்த மாதிரி சில சொல்லும்போது நினைக்கும் போதெல்லாம் நமக்கு என்னென்ன தோணும். அதெல்லாம் நம்ம வெளிப்படையாக பேசணும்னா சென்சார் ஆகும். அதனால் என்ன விஷயம், எதனால் அப்படி வந்திருக்கு? இன்றைக்கு மதுரையில் விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க, இந்த படத்தை வந்து தடை செய்யணும், தமிழ்நாடு அரசு தடை செய்யணும், தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த படத்தை ஓட விடக்கூடாது அப்படின்ற மாதிரி போராடிட்டு இருக்காங்க. என்ன காரணம், வாங்க பார்க்கலாம். உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
அதாவது இந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய காட்சி, அப்படி மோசமான காட்சி, தமிழருக்கு எதிரான காட்சி என்னன்னா, முல்லை பெரியாற்று காட்சின்னு சொல்றதை விட ஒரு கருத்துருவாக்கம். முல்லை பெரியாற்று அணை வந்து ரொம்ப பலகீனமாக இருக்குது, அதை வந்து தகர்க்கணும், இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய Kerala வில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பிரச்சனையாக இருக்கிற மாதிரி ஒரு கருத்துருவாக்கத்தை அந்த படம் வந்து உருவாக்குதுங்க. இதாங்க பிரச்சனையே, வேற ஒன்றும் கிடையாதுங்க. அப்போ எதுக்கு எதுக்கு தமிழர்கள் வந்து போராடுறாங்க? ஏன்னா நீ அங்கே தகர்த்துவதற்கான வேலையை பார்க்குறீல. இந்த திரைப்படத்தின் மூலமாக என்ன சொல்ல வராங்கன்னா, இப்போ சிலர் நினைக்கலாம், படத்தில் சீன் தானே எடுத்தாங்க, காட்சி தானே வச்சாங்க, இதுக்கு எதுக்குங்க போராடணும்? அந்த அரசாங்கம் ஏதாவது செய்தால் அதுக்கு வந்து ஏதாவது நீங்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிப்பது சரி, படம் தானே எடுத்திருக்காங்க அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். இதுதான் இங்கே குறிப்பிட்டு பார்க்கக்கூடியது. அரசாங்கம் பல வருஷமாக இதை வந்து தகர்க்கணுங்கிற மாதிரி தான் பல வேலைகளை பார்த்துட்டு இருக்கு மலையாள Kerala அரசாங்கம். தமிழ்நாட்டு அரசாங்கம் விடாமல் எதிர்த்து சண்டை எதிர்த்து சண்டை போட்டுட்டே இருக்கு. உச்சநீதிமன்றமும் அது இல்லை இல்லை அந்த அணைங்கிறது மிக வலிமையாக இருக்குங்கிறதையும் சொல்லியாச்சு. ஆய்வு பண்ணி பல இன்ஜினியர்களை வைத்து பொறியாளர்களை வைத்து ஆய்வு செய்து அறிக்கையை சமர்ப்பித்து விட்டார்கள். அப்படி இருந்தும் தொடர்ச்சியாக இந்த மாதிரியான கருத்துக்களை எதனால் அவங்க வந்து தொடர்ச்சியாக பதிவு பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்த கட்டத்தை மீறி ஒரு கட்டத்துக்கு போகும். இப்போ இருக்கக்கூடிய நிலையை தாண்டி ஒரு கட்டத்துக்கு போகும்போது இந்த அணையை தகர்க்கணும் அப்படின்னு ஒரு கருத்துருவாக்கத்தை மீண்டும் ஒரு முறை வந்து Kerala அரசாங்கம் வந்து முன்வைக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து தூண்டி விடுவாங்க. அந்த மாதிரி தூண்டி விடுவதற்கு ஒரு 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 குறிக்கோளாக, ஒரு ஸ்பார்க்காக, ஒரு ஆரம்ப புள்ளியாக இந்த திரைப்படம் இருக்கும். இந்த திரைப்படத்தை பார்க்கக்கூடியவர்கள்லாம் என்ன நினைப்பாங்கன்னா, ஆமாம் அந்த படத்தில் காட்டியிருந்தாங்களா, அது ரொம்ப சேதமாக இருக்குது, அது உடஞ்சா என்ன மாதிரியான பாதிப்பு வரும் தெரியுமா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை மக்கள் மத்தியில் வந்து பரப்புவதற்காகவே இந்த திரைப்படம். இப்போ ஜல்லிக்கட்டு போராட்டத்தை நம்ம முன்னெடுக்கிறோம்னு வைங்களேன், இப்போ எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதற்கு பல தரப்பில் வந்து மீடியாவில் வந்து பல பேர் வந்து பரப்புரை செஞ்சுட்டு இருந்தாங்கல்ல. குறிப்பாக நான் seeman அவர்கள்லாம் தொடர்ச்சியாக பேசுறதான் யூடியூப்ல பரவச்சு. அப்போ ஜல்லிக்கட்டு அழித்தா இல்லைனா பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரி பல தமிழ் தேசியவாதிகள் பேசிட்டு இருந்தாங்க, பல திரைப்படங்கள் போட்டாங்க. அப்போ ஹிப்ஹாப் தமிழா கூட பல பாட்டுகளை போட்டார். இந்த மாதிரி பல நபர்கள் ஜல்லிக்கட்டு குறித்து ஜல்லிக்கட்டு ஏன் தேவை, நாட்டு மாடுகள் எதுக்கு அழியக்கூடாதுன்னு விழிப்புணர்வு ஏற்படுத்தினாங்கல்ல. அதன் மூலமாக பல கூட்டங்கள் கூடுங்க கூடுச்சுங்கிறது உண்மை. அப்போ அது போல தான் இந்த மாதிரி படம் எடுக்கிறது மூலமாக, அந்த படத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளை பார்ப்பது மூலமாக அங்கே இருக்கக்கூடிய மலையாளிகளை ஒரு ஒரு போராட்டத்திற்கு நாளை பின்ன ஏதாவது ஒரு பிரச்சனை இந்த அரசுக்கு ஆதரவாக, Kerala அரசுக்கு ஆதரவாக, தமிழ்நாடு அரசுக்கு எதிராக திருப்பி விடக்கூடிய வேலை தான் இந்த வேலை. இதன் மூலமாக யாருக்கு பாதிப்பு?
தமிழ்நாடு மக்களுக்கும் பாதிப்பு, தமிழ்நாட்டிலிருந்து இருக்கக்கூடிய அங்கே Kerala வில் வசிக்கக்கூடிய தமிழர்களுக்கும் பாதிப்பு. ஏனென்றால் இதே மலையாளிகள் தான் கடந்த காலத்தில் இதே மாதிரி பிரச்சனை கடந்த பல வருஷமாக நீடிச்சிட்டு இருக்கு. அது வேற. இதே போல பிரச்சனை வந்தபோது Kerala வில் இருக்கக்கூடிய பெண்களை எவ்வளோ அசிங்கப்படுத்துனாங்க தெரியுமா? எவ்வளோ மானபங்கப்படுத்துனாங்க தெரியுமா? இன்னும் வரலாற்று பதிவுகள் இருக்கு. நீ இந்த இதை மையப்படுத்தி இருக்கக்கூடிய இந்த prithiviraj அவர்கள், prithiviraj இன்னைக்கு மட்டும் இல்லை, அவர் பல வருஷமா இதே இதே கருத்தை தான் பதிவு பண்ணிட்டு வராரு. prithiviraj பிருத்திவிராஜோட படத்தெல்லாம் தமிழ்நாட்டை ஓட ஓட விடக்கூடாதுங்க. ஒரு தமிழ் தேசியவாதி, ஒரு தமிழன், மான தமிழன் அதிகாரத்தில் இருந்தால் இதெல்லாம் நடக்குமா? ஐயா ஸ்டாலின் திராவிட முதலமைச்சர் இருக்கிறதுனால தானே எல்லாம் கண்டுக்காம போறாங்க. நீங்க திராவிட சொந்தமா அவங்க பாருங்க, எவருங்க எங்களை பார்க்குறாங்களா? எதுக்கு தொடர்ச்சியா இந்த அணை மட்டும் அவங்க கையில் இருந்துச்சுன்னா விட்டுருப்பாங்களா நேரம்? இவங்க என்ன கடவுளா? இவங்க தெய்வங்களா? இவங்க தேவ தூதர்களா? நான் கேட்குறேன். prithiviraj என்ன எல்லாமே தெரியுமா? அந்த Kerala அரசாங்கத்தினுடைய குரலாக ஒரு திரைப்படமாக பரப்புறாருங்க உலக மக்கள் மத்தியில். இதற்கு ஆதரவு ஆதரவு தருவாங்க. இதை அந்த படத்தை பார்த்துட்டு ஓ இப்பெல்லாம் இருக்கா, ஓ இப்பெல்லாம் இருக்கு போலங்க அப்படின்னு பல பேர் வந்துடுவோம். அப்புறம் நமக்கு எவ்வளோ எதிராக இருக்கணும், தமிழர்களுக்கு யாரெல்லாம் எதிராக இருக்கணும், ஒட்டுமொத்த கும்பலும் நாளை படம் பெரிய இஷ்யூன்னு போகும்போது அப்படியே முட்டு முழுதாக Kerala க்கு ஆதரவு நிற்பாங்க. இல்லை இடிக்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லி போவாங்க, இடிக்கணும் அப்படின்னு நிற்பாங்க. எப்படி தான் எப்படி என்னதான் இருந்தாலும் நீங்கள் ஏன்னா ஏன்னா இது மாதிரி சில போராட்டங்கிறது வெற்றி பெறுங்க. ஜல்லிக்கட்டு போராட்டம் என்னதான் நீங்கள் தடையை போட்டாலும் கடைசியில் என்னாச்சு, அதே போல இது மாறி நிற்கும். பெருந்திரள மக்கள் போராட்டங்கள் வேறு வழி இல்லை அப்படின்னு. அப்போது ஆரம்பத்தில் தமிழர்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். மறைமுகமாக அங்கே அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில், Kerala மலையாளிகள் மத்தியில் இந்த படம் இந்த அணை குறித்தான ஒரு ஒரு தவறான கருத்துருவாக்கத்தை கொண்டு போய் சேர்க்குறாங்க. அப்போ நம்மளும் தமிழர்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணும். இந்த அணையை உடைத்தால், தகர்த்தால், அந்த மாதிரி உடைக்கணும் முடிவு பண்ணக்கூடிய இவங்க இதனால என்ன பிரச்சனை நமக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். முப்போகம் விளைந்த நம்முடைய தென் மாவட்டங்களில் விளைந்த விளைநிலங்கள்லாம் இன்றைக்கி எப்படியே விளைஞ்சிட்டு இருக்கு. இப்போயே தண்ணி இல்லாமல் தான் கஷ்டப்பட்டு இருக்கோம். ஏதோ வர கொஞ்சம் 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 தண்ணி வச்சு தான் நம்ம விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். எங்கிருந்து தான் பலருக்கும் வந்து உணவுப் பொருட்கள் போயிட்டு இருக்கு. பல மாநிலங்களுக்கு உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்படுது. இது சமதளம். Kerala அப்படி கிடையாது, சமதளம் கிடையாது. அங்கே எல்லா பயிர்களும் விளையாது. தமிழ்நாட்டில் மட்டும்தாங்க எல்லா பயிரும் விளையும். தமிழ்நாடு முழுவதும் எடுத்துக்கோங்க, ஒவ்வொரு நிலத்துலையும் ஒவ்வொரு பயிர்கள் விளையும். மிச்சம் எல்லா மாநிலத்திலும் எல்லாம் கிடைக்காதுங்க. Kerala கிடைக்காது. Kerala கரண்ட் எங்கேருந்து இருக்குதுப்பா? Kerala வுக்கு பல விஷயத்துக்கு பல இடங்கள்ல வந்து பல முக்கியமான விஷயத்துலேருந்து பேக்கப் பண்ணுறதே தமிழ்நாடு தான். அப்படி இருக்கும்போது இந்த தமிழ்நாட்டிற்கு, தமிழ் மக்களுக்கு பச்சை துரோகத்தை செய்யக்கூடிய வேலையை மலையாளிகள் தொடர்ச்சியாக ஏன் செய்து கொண்டிருக்கீங்க? உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? அதை நம்ம எப்படியே விட்டுட்டு போக முடியாதுங்க. இந்த படத்திற்கு பாஜக காரங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களா, இல்லை குஜராத் கலவரம் குறித்தான சில காட்சிகள் வந்திருக்கு அப்படின்னு பாஜக காரங்க எதிர்ப்பு தெரிவித்து அந்த குஜராத் கலவரம் குறித்தான அந்த காட்சிகளை நீக்க வச்சிருக்காங்க. இப்போ நாங்கள் என்ன சொல்றோம்னா, என்ன ஹேருக்கு இந்த மாதிரி எங்களுடைய அணை குறித்தான காட்சிகளை வைக்கிற நீங்கள் அதை நீக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் seeman அவர்கள் கண்டன அறிக்கை விட்டுருக்காங்க. இது ஒரு அடுத்த கட்டத்துக்கு போச்சுன்னா ஒரு எல்லை மீறி போகும்போது, இதற்கு முன்னாடி இதே Kerala ஸ்டோரி அப்படிங்கிற ஒரு திரைப்படம், Kerala ஸ்டோரிங்கிற திரைப்படத்தில் இஸ்லாமிய மக்கள் குறித்தான ஒரு கருத்துருவாக்கத்தை தவறாக வந்து உரு உருவாக்கியிருந்தாங்க. தமிழ்நாட்டு மக்கள் மக்கள் மத்தியில் வந்து இது கடுமையான ஒரு எதிர்ப்பை எதிர்ப்பு வந்தது. குறிப்பாக இஸ்லாமிய மக்கள் மத்தியில் வந்து ஒரு எதிர்ப்பு வந்தது. அதுக்கு நாம் தமிழ் வலு சேர்க்கிற விதத்தில் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பல திரையரங்களை அந்த படத்தை வந்து ஓட்டக்கூடாது அப்படின்னு தடுத்து நிறுத்தணும். இதே போல் செய்வதற்கு ரொம்ப நேரம் ஆகாது. படக்குழு நீங்களே இந்த மாதிரியான காட்சிகள் அந்த மாதிரியான அதை எதுக்கு கோர்த்து வரீங்களோ மொத்தமாக நிற்கிறீங்க. முடிஞ்சால் படத்தை முடிச்சு ஓடி போயிரு நான்லாம் சொல்லுவேன். நாங்கள் சும்மா வந்து எதுக்கு எடுத்தாலும் வந்து தமிழர்களை சொரிஞ்சுட்டே இருக்கக்கூடாது. ஒரு கட்டத்துக்கு மேலே இதே போல் ஜல்லிக்கட்டு போராட்டம் எப்படி நடந்துச்சோ அதே போல் மீண்டும் ஒரு போராட்டம் நடக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த படத்துக்கு எதிரான அந்த அவ்வளோ பெரிய போராட்டம் கிடையாது, தேவையில்லை. நாளை பின்ன இந்த மாதிரி ஒட்டுமொத்த கருத்துருவாக்கத்துக்கும் எதிராக நாங்கள் சொல்கிறோம். இவ்வளோ கூட ஒவ்வொரு முறையும் என்னங்க ஊர்காம தொட்டுட்டு இருக்காங்க நம்மளை வந்து எதுக்கு எடுத்தாலும் வந்து நொட்டிக்கிட்டு இருக்கிறது தேவையா? படத்தின் மூலமாக கன்வே பண்ணுறது தான். நாளைக்கு பெரிய இஷ்யூன்னு வரும்போது, போராட்டம்னு வரும்போது அந்த மலையாளிகளை அணி திரட்டுவதற்கு இந்த திரைப்படம் ஒரு ஒரு காயாக இருக்கும், ஒரு ஒரு பகடக்காயாக இருக்கும். இதை பார்த்துட்டு இப்படிலாம் இருக்குது அதனால் வாங்கன்னு கூப்பிட்றதுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயமா போகும். ஏன்னா ஒரு முக்கியமான ஸ்டார் அவர் mohanlal, இவர் மூலமாக வைத்து இந்த விஷயத்தை வந்து காய் நகர்த்த பார்க்குறாங்க அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். இப்போ குஜராத் கலவரத்தை குறித்தான காட்சியில் எடுக்கிற prithiviraj, மனிதம் பேசக்கூடிய prithiviraj, இந்த திரைப்படத்தை பற்றி பேசின prithiviraj, இதே போல் Kerala வில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் செய்யக்கூடிய ஊழல்களை தட்டி கேட்பதற்காக, அங்கே செய்யக்கூடிய அட்டூழியங்களை தட்டி கேட்பதற்காக ஒரு திரைப்படத்தை நல்லா இருக்குமே, அதை செய்யுங்களேன் முதல்ல. ஏன்னா அவங்க உங்கள் மாநிலத்தில் இருக்கக்கூடிய மட்டும் அப்படி புனிதர்களாக காட்டுறது, தமிழ்நாட்டிலேருந்து வளங்களை அள்ளி அள்ளி கொண்டு போகிறாங்களே, கனிம வளங்களை சுரண்டுறாங்களே, அதெல்லாம் காட்டலாமே. மருத்துவ கழிவுகளை கொட்டுறாங்களே, நாய்களை சொறி பிடிச்ச நாய்களை வந்து இறக்கி விட்டு போகிறாங்களே, ஏன்னா எங்களுக்கு டிசீஸ் பரவுவதற்கா, எங்களுக்கு நோய்கள் பரப்பு பரப்புவதற்கா இல்லை வேலையெல்லாம் இந்த வேலையெல்லாம் பார்க்குறது. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு காட்சியாக வைத்து ஒரு படத்தை எடுக்கலாமே. உங்கள் அரசியல்வாதிகள் செய்யக்கூடிய அட்டூழியத்தை படம் எடுக்கலாமே. தமிழ்நாட்டை தான் குறிப்பாக சொன்னால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வளங்களை சுரண்டி சுரண்டி திங்கிறாங்க இல்லை, அது குறித்தான ஒரு படத்தை எடுத்து ஏங்க அப்படிலாம் சுரண்டக்கூடாதுங்க, நம்ம மாநிலம் மட்டும் செழிப்பாக இருக்குது, பக்கத்து மாநிலம் தமிழ்நாடு செழிப்பாக இருக்கணும்னு ஒரு படத்தை எடுக்கலாமே, எடுக்க வேண்டியதானே. அது மட்டும் ஆஹா மத ரீதியாக வந்து நம்ம எல்லாம் ஒன்றா இருக்கணும், சமமாக இருக்கணும், எல்லாம் ஒன்றா இருக்கணும்னு எடுக்கு, அதெல்லாம் சரிதான், அதெல்லாம் சரி. அப்போ இனம்னு வரும்போது மட்டும் தமிழர்கள் பார்த்தா உங்களுக்கு இழிச்சவா என்ன தெரியுதா? இந்த போக்கு நீடித்தால் பிற்காலத்தில் கடுமையாக வருத்தப்படுவீங்க. உங்களுடைய திரைப்படம் எந்த திரைப்படமும் தமிழ்நாட்டில் ஓட முடியாத அளவுக்கு மக்களை விழிப்புணர்வாக்கி விட்டுருவோம். நாங்கள் கட்சிக்காரங்க வந்து முன்னாடி இருக்கிறத தாண்டி மக்களை விழிப்புணர்வாக்கி விட்டுருவோம். ரொம்ப நேரம் ஆகாது. இதுக்கு முன்னாடி அணி திரண்டு இருக்காங்க மக்கள். இன்னைக்கு விவசாயிகள் வந்து மதுரையில் போராடிட்டு இருக்காங்க அந்த படத்தை தடை செய்யணும்னு. தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்றாரு நமக்கு ஒன்றும் தெரியல. உங்களுடைய அரசை, உங்களுடைய அதிகாரத்தை கேள்வி எழுப்புற விதத்துல தான் இவங்களுடைய காட்சியெல்லாம் தொடர்ச்சியாக அமைச்சிட்டே இருக்காங்க. நீங்க என்ன பண்றீங்க? உங்க அரசியலுக்கு எதிரான சில கருத்துக்களை அவங்க சொல்லும்போது நீங்க முதலமைச்சராக இருக்கீங்கன்னா அதுக்கு எதிர்த்து என்ன பண்ணிருக்கீங்க? தடை போட்டு விட்டுருங்க பாப்போம். அதோட ஆடிட்டு வந்துடுவாங்க இல்லை, ஐயா நீக்கிறோங்கய்யா, தயவு செஞ்சு படத்தை மட்டும் ஓட விடுங்கய்யா, எல்லாம் போட்ட காசு எடுக்க முடியாதுங்க வருவான்ல, அப்போ தெரியும்ல.
அப்பதான் தெரியும் இவருடைய அட்டூழியம் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. prithiviraj அவர்கள் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், உங்க மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்கள் தமிழ் பெண்களை எவ்வளவு மானபங்கப்படுத்தினாங்க இதே பிரச்சனையின் முல்லை பெரியாற்று பிரச்சனையின் போது கடந்த காலத்தில் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு காட்சி எடுக்கலாமே. சமீபத்தில் ஜிவி பிரகாஷ் நடிச்ச ஒரு திரைப்படத்தில் கூட அது அந்த காட்சி வந்திருக்கும். அந்த பட ஒருத்தர் படத்தினுடைய பேர் கூட நினைவுக்கு வரல, அதில் அந்த காட்சி அமைச்சிருப்பாங்க. அது நீங்கள் எடுக்கலாமே, எடுங்களேன் பார்ப்போம், உங்கள் மக்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டுமே. ஏண்டா ஒட்டுமொத்தமாக தமிழர்கள்லாம் அவங்கள பார்த்தா கேவலமாக தெரியுது, உங்களுக்கு இழிவாக தெரியுது. ஐயா ஸ்டாலின் அவர்கள் மொழி அழிந்தால் இனம் அழியும் சொல்றீங்கல்ல, அதே போல தான் மாநிலத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களுடைய உரிமை ஒன்றை பறி கொடுத்தால் கூட தமிழர்களுடைய இனம் அழியும், வாழ்வாதாரம் அழியும். அதை மறந்துடாதீங்க. அதை கருத்தில் கொண்டு நீங்கள் இதை வந்து ஒரு நடவடிக்கையாக நீங்கள் தான் கொண்டு போய் எடுக்கணும் அப்படிங்கிறத நல்லா கேட்டுக்கிறேன். இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத உறவுகளை கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.